ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்களின் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரது மலையில் ஏறத் தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய்த் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர், தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக திருப்பாடல் 24 சிந்திக்க நாம் இங்கு வந்திருக்கின்றோம். இந்த ஒரு திருப்பாடல் தாவீது அரசர் இயற்றிய ஒரு பாடல் என்று சொல்வர். இந்த ஒரு திருப்பாடலை தாவீது அரசர் தன்னுடைய சொந்த ஊரான அந்த நாட்டிற்கு கொண்டு வருகின்ற போது அவர் அந்த பேழையின் முன்பாக பாடிய ஒரு பாடலாகவும், அந்த மக்கள் ஆண்டவருடைய பேழையை வரவேற்க பாடிய ஒரு பாடலாகவும் இந்த ஒரு பாடல் அமைந்திருக்கின்றது என்று அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற இந்த திருப்பாடல் 24 நமக்கு ஆண்டவரை படைப்பின் அதிபதியாக நமக்கு காட்டுகின்றது. இந்த உலகில் உள்ள அனைத்தையும் படைத்தவர் நம்முடைய ஆண்டவர். எனவே அவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் இருக்கின்றது. படைத்த ஆண்டவர் முன் நிற்கக்கூடியவர் யார் என்கின்ற ஒரு கேள்வியோடு, படைத்த ஆண்டவருடைய அந்த மலை மீது ஏறக்கூடியவர் யார் என்கின்ற அந்த ஒரு கேள்வியோடும் இன்றைய திருப்பாடல் நம்மை சிந்திக்க அழைக்கின்றது. இந்த இரண்டு கேள்விகளுக்கும் விடையாக இந்த திருப்பாடலில் நாம் பார்க்கின்றது இந்த இரண்டு விஷயங்கள் தான். நம்முடைய கைகளும் நம்முடைய மனமும் மாசுபடாமல் இருப்பவர்தான் ஆண்டவருடைய அந்த திருமலைக்கு ஏற முடியும். மேலும் மற்ற தெய்வங்களுக்கு வழிபாடு செலுத்தாமல் உண்மையான ஒரே தெய்வனுக்கு வழிபாடு செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த ஒரு திருமலைக்கு ஆண்டவருடைய திருமுன் செல்ல முடியும் என்கின்றது இன்றைய ஒரு திருப்பாடல்.
இந்த இரண்டு காரியங்களையும் நமக்கு மேலும் இரண்டை நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. அதாவது ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த இரண்டு கட்டளைகள், உன் கடவுளாகிய ஆண்டவரை மட்டுமே நம்பியிரு, அவருக்கு மட்டுமே ஊழியம் செய் என்கின்ற அந்த முதல் கட்டளையும், உன்னை நீ அன்பு செய்வது போல் உனக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்க என்கின்ற அந்த இரண்டாவது கட்டளையும் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. இந்த இரண்டு கட்டளையில்தான் இன்றைய திருப்பாடலின் மைய கருத்தாய் இருக்கின்றது. ஆண்டவரை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும், நம்முடைய சக மனிதர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும். அப்படி அன்பு செய்கின்ற போது நாம் அவர்களுக்கு எதிராக நாம் சொல்லாலும் செயலாலும் ஏன் மனதாலும் கூட எந்த தீங்கும் செய்ய மாட்டோம். எனவே இன்றைய திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்ற செய்தி இதுதான். நாம் நம்முடைய சொல்லாலும் நம்முடைய செயல்களாலும் நம்முடைய மனதாலும் நாம் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது, தீங்கு செய்யக்கூடாது என்றால் நாம் அவர்களை அன்பு செய்ய வேண்டும். அப்படி அன்பு செய்கின்ற போதுதான் நாம் மற்றவர்களுக்கு தீமை எதுவும் நினைக்க மாட்டோம். எனவே இன்றைய திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்ற அந்த முதல் செய்தி இதுதான். நம்முடைய கைகளும் நம்முடைய மனமும் மாசுபடாமல் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்க இன்றைய திருப்பாடல் நமக்கு முதல் செய்தியாக அழைப்பு விடுக்கின்றது. இன்றைய திருப்பாடல் தரக்கூடிய இரண்டாம் செய்தியும் இதுதான். ஆண்டவர் ஒருவரை மட்டுமே நம்பி அவருக்கு மட்டுமே ஊழியம் செய்ய வேண்டும். மற்ற தெய்வங்களுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ நாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆண்டவரை மட்டுமே நம்பியிருக்கிறான். இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. படைப்பு அனைத்தையும் படைத்த ஆண்டவரை நாம் வழிபட வேண்டும். அதற்காக தான் படைத்தவர் நம் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கின்றார். அப்படி ஆண்டவர் நமக்கு நம்மை படைத்ததன் நோக்கமே அவரை மாட்சிப்படுத்தவும் அவரை அன்பு செய்யவும் அவரை தெரிந்து கொள்வதும் தான். எனவே இன்றைய திருப்பாடல் நமக்கு கற்றுத்தந்தது போல நாமும் ஆண்டவரையே நம்புவோம், ஆண்டவரையே அன்பு செய்வோம், ஆண்டவரையே அறிந்து அவருக்கே ஊழியம் செய்வோம். அப்படி நாம் செய்கின்ற போது ஆண்டவருடைய திருமுன்னிலையில் நிற்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம் பெறுவோம். அவர் படைத்த படைப்புகளை நாம் அன்பு செய்கின்ற போது நாம் எந்த விதமான தீமைகளையும் நம்முடைய மனதாலும் நம்முடைய செயல்களாலும் நாம் செய்ய மாட்டோம். அப்படி இருக்கின்ற போது அவர் திருமலையில் ஏறி அவர் திருமுன் நிற்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் பெற்றவர்களாக நாமும் இருப்போம். எனவே அந்த ஒரு பாக்கியத்திற்காக நாம் ஆண்டவரிடம் வேண்டுவோம்.
அன்பின் ஆண்டவரே, இதோ நீர் எங்களை படைத்தது உம்மை அறியவும் அன்பு செய்யவும் உமக்கு பணி செய்யவும் என்பதனை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். எனவே எங்களுடைய வாழ்வில் நாங்கள் உம்மையே அன்பு செய்யவும் உம்மையே வழிபடவும் நீர் படைத்த யாவற்றையும் அன்பு செய்து அவைகளுக்கு தீங்கு எதுவும் நேரிடாமல் இருக்க நாங்கள் எங்களுடைய வாழ்வை அவர்களுக்காக அர்ப்பணிக்க நீரே கிருபை புரிந்தருளும். இதனால் நாங்கள் உம்மையும் நீர் படைத்த இயற்கையையும் சக மனிதர்களையும் அன்பு செய்து உம்முன் நிற்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. இதையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை பார்த்து கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.